ஞானம் அருளும் திருவருள் போற்றி. எமது இன்றைய தலைப்பு சித்தர் பாடல்களில் பரிபாஷையின் இரகசியங்கள். எமது இந்த பதிவின் நோக்கமானது நமது சேனலில் அடுத்தடுத்து வர இருக்கும் சித்தர் பாடல்கள், மூலிகை அகராதி, மூலிகை குண அகராதி, வசிய மூலிகைகள் போன்ற தலைப்புகளுக்கு இந்த பதிவானது முன்னுரையாக அமையும் என்பதற்காகத்தான். சித்தர்கள் பற்றிய ஒரு சிறு புரிதலுடன் இந்த பதிவினை ஆரம்பிப்போம். மனிதனானவன் ஆசை, கோபம், காமம், களவு இவற்றின் தன்மைகளை உள்ளடக்கியே இருக்கிறான். மனிதனின் இந்த இயல்பான குணங்களிலிருந்து விலகி சுயநலமில்லாமல் பொதுநலன் கருதி வாழ்பவன் மகாத்மா என்றாகிறான். அன்பு, கருணை, இரக்கம், தயை போன்ற நற்குணங்கள் கொண்டு பிறரின் துயர் துடைத்து வாழ்பவன் வள்ளல் என்றாகிறான். யோக நிலைகளில் முன்னேறி இறை உணர்வில் மூழ்கி பக்தி நிலையில் வாழ்பவன் யோகி என்றாகிறான். பக்தி என்ற நிலையினை கடந்து ஞான நிலைக்கு முன்னேறி தன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்து கொண்டவன் ஞானியாகிறான். தன்னை அறிந்து ஞானியானவன் ஞானத் தேடுதல்களில் மேன்மையடைந்து அட்டமா சித்திகளை பெற்று இறைவன் யார் என்பதனை அறிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தனக்கும் இறைவனுக்கும் உள்ள இடைவெளியினை கடந்து இறைநிலையோடு ஒத்து பயணிக்க ஆரம்பிக்கிறான். பிரபஞ்சத்தில் இறைநிலையோடு ஒத்து பயணிக்க ஆரம்பித்தவனே சித்தன் என்றாகிறான். இப்படி தெய்வத்தன்மையினை அடைந்த சித்த புருஷர்களால் மனிதகுலம் மேம்பட்டு வாழ அவர்களின் அருட்கருணையினால் வழங்கப்பட்ட அருட்கொடையே ஓலைச்சுவடிகள் என்னும் அரிய பெரிய பொக்கிஷங்களாகும். அப்படி சித்தர்களால் அருளச் செய்த ஓலைச்சுவடிகளில் ஆன்மீகம், யோகம், ஞானம், வாதம், வைத்தியம் என்று வெவ்வேறு தலைப்புகளில் பரிபாஷைகளில் மறைபொருளாக பாடலை அமைத்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றை மறைத்தும் வைத்து அது மற்றவர்களுக்கு பயன்படா வண்ணம் சாபமிட்டிருப்பதும் சித்தர்களின் இயல்பான தன்மையாகவே அமைந்திருக்கிறது. மனிதகுலம் மேம்பட்டு வாழ்வதற்காகவே சித்தர்களால் அருளப்பட்ட அனைத்தும் மனிதர்களுக்கே புரியாத பரிபாஷையில் அமைத்ததோடு மட்டுமல்லாமல் அதையும் சாபமிட்டு மறைத்து வைத்ததற்கான காரணத்தை அறிவோம். சித்தர்கள் அருளிய அரிய பெரிய பொக்கிஷங்கள் எல்லாம் எளிமையாகவும் அது எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் இருந்துவிட்டால் அது அசுரர் கைகளில் சிக்கி அதன் அபூர்வ சக்தியெல்லாம் சுயநலமாகவே பயன்படுத்தப்பட்டுவிடும். அப்படி சுயநலமாக பயன்படுத்தப்படும் போது அது மனிதகுலமே சீரழியும் சூழலை உருவாக்கிவிடும்.
அசுரர்கள் என்றால் புராணங்களில் கூறப்பட்டது போலவும் அல்லது திரைப்படங்களில் காண்பிப்பது போலவும் நாம் கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. அசுரர்கள் என்றால் தீமை குணம் நிறைந்தவர்கள் என்பதனை விளக்கவே எடுத்துக்காட்டாக கூறப்பட்ட உவமையாகும். மனிதர்களாக பிறந்த அனைவரும் தோற்றத்தில் ஒத்திருப்பினும் குணாதிசயங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருக்கொருவர் மாறுபட்டே இருப்பர். சித்தர்கள் மனிதர்களை தேவர்கள் என்றும் அசுரர்கள் என்றும் இரண்டு வகையாக பிரித்து கையாளுகின்றனர். அன்பு, கருணை, தயை குணங்களோடு தன்னலம் பாராமல் பிற உயிர்களின் துன்பத்தை தன் துன்பம் போல் பாவித்து கண்ணீர் சிந்தும் நல் உள்ளம் கொண்ட மாமனிதர்களே தேவர்கள் என்றும், கருணை என்பதே இல்லாமல் சுயநலமான எண்ணங்களோடு பிற உயிர்களுக்கு துன்பம் உண்டாக்கும் செயல்பாடுகளை கொண்ட மனிதர்களே அசுரர்கள் என்றும் சித்தர்கள் இங்கு வகைப்படுத்துகிறார்கள். யாருக்கெல்லாம் தேவைகள் இருக்கின்றதோ அவர்களே முயற்சி செய்து தேடுதல்களை மேற்கொள்வார்கள். அப்படி முயற்சி செய்பவர்கள் பிற உயிர்களின் நலன் கருதி வாழும் மாமனிதர்களாகவும் சத்தியவானாகவும் இருப்பின் சித்தர்களின் அருள் ஆசியானது அவர்களுக்கு கிடைத்து அவர்களின் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆக உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களே ஞானம் என்ற நிலையில் முன்னேறி பேரறிவை எட்ட முடியும். அப்படி பேரறிவு கொண்டவர்களே சித்தர்களின் சாபத்தை விடுவித்து பரிபாஷையில் உள்ளடக்கிய ரகசியத்தையும் அறிந்து கொள்ள முடியும், அபூர்வ சக்திகளையும் பெற முடியும். அப்படி சித்தர்களின் அருளாசியினை பெற்று மேன்மையடைந்தவர்களே மனித குலத்தை நல்வழி நடத்தி செல்லும் நல்ல குருவாகவும் அமைவார்கள். சித்தர்களின் சாபக்கட்டு என்பது பெரும்பாலும் மூலிகைகளுக்கு வழங்கப்பட்டதே அதிகமாக இருக்கும். இயற்கையின் படைப்பில் உண்டான அனைத்து உயிரினங்களும் தங்களுக்கான தனித்துவமான சக்திகளை இழந்தேதான் இருக்கும். சித்தர்களின் அருளாசினை பெறாமல் செய்யப்படும் எந்த ஒரு செயல்பாடும் ஒருபோதும் சித்தி பெறாது. ஆக குருவருள் துணையுடனே திருவருளை பெற முடியும் என்பது எமது சித்தம்.